எந்த பாலியல் உறவுமே வந்து மியூச்சுவல் கன்சென்ட், ஒருத்தருக்கு ஒருத்தர் விருப்பத்தோட எது நடந்தாலும் நம்ம யாருமே அதை வந்து தவறுன்னு சொல்ல போறதில்ல.
அதுதான் நோ ஹார்ம் பிரின்சிபல்னு சொல்லுவாங்க. பிறந்த அண்ணனும் தங்கையுமே அவங்க விருப்பப்பட்டு இன்டர்கோர்ஸ் வச்சுப்பாங்க. அப்பா மகள், அம்மா பொண்ணு, இவங்களும் வந்துட்டு லெஸ்பியனாக இருக்கிறது, கேயாக இருக்கிறது, இன்னும் இன்டர்கோர்ஸ்லாம் வச்சுக்கிறது இருக்குது. இதுக்காக ப்ரைட்லாம் இதே மாதிரி நடத்தியிருக்காங்க வெளிநாட்டிலலாம். ஸோ அதை எப்படி பார்க்குறீங்க?
அதில் வந்து அதில் எதிர்க்கிறதுக்கு எந்த ஒரு கருத்தும் இல்லைன்றது தான் நான் சொல்கிறேன்.
அதான் ஆட்டோமேட்டிக்காக அது சரின்னு ஆயிடுது.
கண்டிப்பாக அது சரிதான்.
ஆ Okay, thank you brother.
அப்பா மகள், அம்மா மகன் உறவை நம்ம ஆதரிப்போம்னா அதுக்குள்ள நம்ம போகவே முடியாது. அது அவங்க தனிப்பட்ட ஒரு விஷயம்.
Islam is the winner against those guys. Might take us years to get there, but it will win in the end.
الإمام أحمد رحمه الله تعالى قال.
லீடியோ நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி நாம சென்னை திருவான்மியூர் பீச்சில் இருக்கோம். ஸோ எதுக்காக வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜூன் மந்த் வந்து ப்ரைட் மந்த்தை வந்து எல்ஜிபிடிக்யூ சப்போர்ட்டர்ஸால் கொண்டாடப்படுது. சில பேர் எல்ஜிபிடிக்யூ சப்போர்ட் பண்ணுறாங்க, ஆனால் இன்செஸ்ட்டை வந்து எதிர்க்கிறாங்க. ஸோ இது எந்த வகையில் லாஜிக்கலாக கரெக்டாக அப்படின்னு மக்கள்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் நேம்?
ஆ, சொல்ல வேணாம்.
சரி,
என் பேர் பாபு.
என் பேர்
கப்
ஓகே. இப்போ வந்து இந்தியாவில் பார்த்தீங்கன்னா எல்ஜிபிடிக்யூ வந்து அனுமதிச்சிருக்காங்க. கடந்த காலங்களில் அது பேனாக இருந்துச்சு. இப்போ இந்த த்ரீ செவன்ட்டி செவன் நீக்கின பிறகு ஆணும் ஆணும் பெண்ணும் பெண்ணும் அவங்க விருப்பத்தோடு இருக்கிறதுனால என்ன பிரச்சனை அப்படின்றாங்க. ஸோ நீங்களும் அதை வந்து ஆதரிக்கிறீங்களா?
ஆமாம்.
அவங்களோட ப்ரைவேட், அதே கவர்மெண்ட்டோட ரூல் மாதிரி தான், இன்னொருத்தரோட ப்ரைவேட் செவத்துக்குள்ளே நான் எட்டி பார்க்க மாட்டேன். அது அவங்களோட அஹ், சுதந்திரம்னு நான் நம்புகிறேன். லிவ் லிவ் let லிவ்னு சொல்லுவாங்க. நீ வாழு, மற்றவங்கள வாழ விடு, அவ்வளோ.
இல்லை, ரெண்டு பேரோட கன்சென்சஸோடு நடக்கிற எந்த ஒரு விஷயமும் அதில் நம்ம தலையிட வேண்டிய அவசியம் இல்லைன்றது தான் என்னுடைய நிலைப்பாடு.
ஓகே, கன்சென்ட்டோடு இருந்தால் தப்பு இல்லை.
கண்டிப்பாக.
ஓகே
ப்ரோ, அது அவங்களோட பர்சனல் விஷயம். இப்போ அது ஒவ்வொருவங்களும் வந்து ஒவ்வொரு வந்து அவங்களோட இண்டிவிஜுவல் திங் அவங்க வந்து எடுக்கிறதா. இப்போ நம்ம போயிட்டு சொல்லிட்டு it's not our right. So
okay okay so இதில் என்ன கேள்வி வருதுன்னா, இப்போ பிறருக்கு பிரச்சனை இல்லாமல் நம்ம எது பண்ணாலும் தப்பு கிடையாது. அதுதான் நோ ஹார்ம் பிரின்சிபல்னு சொல்லுவாங்க. கரெக்டாக? இன்செஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. இன்செஸ்ட்னா என்னென்னா, தன்னுடைய கூட பிறந்த அண்ணனும் தங்கையுமே அவங்க விருப்பப்பட்டு இன்டர்கோர்ஸ் வச்சுப்பாங்க. அப்பா மகள், அம்மா பொண்ணு, இவங்களும் வந்துட்டு லெஸ்பியனாக இருக்கிறது, கேயாக இருக்கிறது, இன்னும் இன்டர்கோர்ஸ்லாம் வச்சுக்கிறது இருக்குது. இதுக்காக ப்ரைட்லாம் இதே மாதிரி நடத்தியிருக்காங்க வெளிநாட்டிலலாம். ஸோ அதை எப்படி ஸோ இதில் என்ன டவுட் வந்தால், எல்ஜிபிடிக்யூவை ஆதரிக்கிறவங்க இன்செஸ்ட்டுன்னு சொல்லுவாங்களா, நீங்கள் அதையும் சப்போர்ட் பண்ணுறீங்களா?
இல்லை, நான் அதை சப்போர்ட் பண்ணல.
இல்லை, எதுவுமே ஒருத்தவங்க வந்து பொது வெளியில் வந்து அவங்களுடைய உடல் சார்ந்த விஷயங்களை வந்து வைக்க போகிறதில்ல. அப்படி இருக்கும்போது அவங்களுடைய தனிப்பட்ட விஷயத்தில் என்ன நடக்குதுன்றதை பொறுத்தி நமக்கு என்ன கருத்து இருக்க வேண்டியது இருக்குது?
இந்த இன்செஸ்ட்ன்ற மேட்ரு வந்து ஒரு சகோதர சகோதரிங்களுக்குள்ள ஒரு ஈர்ப்பு அந்த மாதிரி தான் நான் நினைக்கிறேன்.
ம்
அது கொஞ்சம் சைக்கலாஜிக்கலாகவே கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குதோன்னு எனக்கு தோணுது. லைக் ஒரு அவ்வளோ க்ளோஸ் ரிலே ரிலேஷனுக்குள்ளே வந்து அண்ட் பயாலஜிக்கலாகவும் நிறைய பிரச்சனை இருக்குது. லைக் நான் வந்து ஒரு ஒரு குழந்தை பெற்றுக்கிறதா நான் சொல்கிறேன். நம்ம ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ் கூட டாக்டர்ஸ் வந்து இப்போது ஒரு மாமா பொண்ணு அந்த அந்த மாதிரி கொ கல்யாணம் பண்ணிக்கிறது கூட ரொம்ப எச்சரிக்கிறாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி ஒரு பயாலஜிக்கல் ரீசன் அண்ட் சைக்கலாஜிக்கல் ரீசனுக்காக தான் நான் பார்க்குறேன்.
ஏன்?
ஏன்னா இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல நோ ஹார்ம் பிரின்சிபல், அது வழியாக இன்செஸ்ட் வழியாக பிறக்கிற ஒரு குழந்தைக்கு there will be a harm.
Okay.
Because genetically, scientifically if you take out இதெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா அப்நார்மாலிட்டி, ஜெனட்டிக் அப்நார்மாலிட்டியோட குழந்தை பிறக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. சரி.
இல்லை இல்லை ஃபஸ்ட்டு சொன்னது எனக்கு புரிஞ்சுச்சு. அதாவது அவங்க இன்டர்கோர்ஸ் வச்சுக்கிட்டா பயாலஜிக்கலாக டிஃபெக்ட் வரும்ன்ற அது கரெக்டான பாயிண்ட்டு.
யா யா
அதுக்கு அடுத்த கேள்வி என்னென்னா, அவங்க வந்து பயாலஜிக்கலாக வச்சுக்கல, வெறுமன ஒரு லவ்வில் இருக்காங்களோ இல்லை வந்து வெறுமன சேஃப்டி மெஷர்ஸை இது பண்ணுறாங்களோ, ஸோ அதில் என்ன உங்களுக்கு பிரச்சனை?
ம் ம்
அவங்க அவங்களோட விருப்பம், ரெண்டு பேரும் வில்லிங்.
சி அவங்க ரெண்டு பேரோட விருப்பம் இருக்குன்னா அதில் நான் தலையிடுறதுக்கு எதுவும் இல்லை, அது அவங்களோட பிரச்சனை.
இது எப்படி யோசிக்குதுன்னு எனக்கு தெரில.
ஆக்சுவலாக வந்து நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, ஒரு அண்ணன் வந்து தங்கச்சி மேலே ஈர்ப்பு கொள்கிறதும் ஒரு அம்மா பையன் மேலே ஈர்ப்பு கொள்கிறது வந்து ஒரு சைக்காலஜிக்கல் பிரச்சனை இருக்கும்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆரம்பத்தில் இந்த எல்ஜிபிடிக்கு இதே தான் சொன்னாங்க, இது ஒரு சைக்காலஜிக்கல் பிரச்சனையாக இருக்கக்கூடும்னு. லேட்டராக வந்துட்டு அப்படி இருந்தாலும் பத் மற்றவங்களுக்கு பிரச்சனை இல்லைன்றப்ப லிவ் அண்ட் let லிவ்ன்ட்டாங்க. ஸோ இந்த இடத்துல மட்டும் என்ன உங்களுக்கு சிக்கல்ன்றப்ப நெக்ஸ்ட்டு ஒன்று சொன்னீங்க பயாலஜிக்கல் வந்து, அது கொஞ்சம் வேலிடான ரீசன் கூட சொல்லலாம்.
கரெக்ட்.
ஓகேங்களா? இப்போ அதுக்கு தான் அடுத்து என்ன கேட்குறாங்கன்னா, இப்போது ஒரு அம்மாவும் பொண்ணும் லெஸ்பியனாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, இங்கே இந்த பயாலஜிக்கல் பிரச்சனைலாம் வராது.
ம் கரெக்ட்.
ஓகேங்களா? அடுத்து அதே ஒரு அண்ணன் தங்கச்சிக்குள்ள வெறுமன அந்த காண்டம்ஸ் யூஸ் பண்ணிட்டோ சேஃப்டி மெஷரில் இல்லை அவங்களுக்குள்ள அந்த பார்த்துக்கிறது, நீங்கள் சொல்கிற அந்த எக்ஸாக்ட் இது இல்லைனாலும் மற்றது வச்சுக்கிறாங்க வில்லிங்காக, யாருமே இது இல்லை.
ம் ஓகே.
இப்போ இது எப்படி நீங்கள் உங்களுக்கு ஏன் இது நெருடலாக இருக்குது தப்புன்னு பார்க்குறீங்க? Okay.
But apart from that socially it's not acceptable.
இல்லை இல்லை முன்னாடி எல்ஜிபிடிக்கும் சோஷியலி அக்செப்டபிள் இல்லை தானே, பின்னாடி அவங்க தன்னோட உரிமையை கிளைம் பண்ணுறாங்க. அதே மாதிரி இன்செஸ்ட்டுக்கும் ப்ரைட்லாம் நடக்குது, அவங்களும் தன்னோட உரிமைகளை claim பண்ணுறாங்க.
Like அதான் நான் சொல்கிறேனே, என்ன என் பர்சனலி என்ன அஃபெக்ட் பண்ணுற வரையும் எனக்கு அது பிரச்சனை இல்லை.
ஓகே, அதாவது இன்செஸ்ட்டாக இருந்தாலும் எனக்கு இல்லைன்னா பிரச்சனை இல்லைன்றீங்க.
ஆ.
ஓகே,
இது அகைன் நான் ரொம்ப டு the extreme என்னோட லிமிட்டை புஷ் பண்ணி பேசினா இதுக்குமே வந்து நான் வந்து பெருசாக நான் எதுவும் எடுத்துக்க மாட்டேன்.
ஓகே.
இன்னொருத்தவங்க வீட்டில் போய் பண்ணுறாங்க, இப்போ எனக்கு பல பிரச்சனை இருக்குது எனக்கு.
ரைட்ஸ் கிடையாது. ஸோ நம்ம வந்து அவங்கள போயிட்டு நீங்கள் இப்படி தான் இருக்கணும், அப்படிலாம் பண்ணக்கூடாது, இது வந்து சொசைட்டி, நம்ம வந்து அப்படி சொல்லக்கூடாது, சொல்ல முடியாது. ஆனால் ஏன்னா வந்து இப்போ எண்ட் ஆஃப் the டே பார்த்தோம்னா we are human beings. So அப்படி இருக்கும் போது வந்து நம்ம ஓகே அப்படியே விட்டுறது, நம்ம அப்படியே
இல்லை கரெக்ட் தான். ஆக்சுவலாக எல்ஜிபிடி ஆதரிச்சு இதையும் ஆதரிச்சு தான் ஆகணும். வில்லிங்காக இருக்கும்போது நீங்கள் நேர்மையாக பதில் சொல்கிறீங்க, அதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஆனால் இஸ்லாம் கிறிஸ்டியானிட்டிலாம் வந்து இது தடுக்கப்பட்டிருக்கனால நாங்கள் அதை அப்போஸ் பண்ணுறோம். ஆனால் உங்களோட பதில் வந்து ஓப்பனாக இருக்கனால நான் வந்து கங்க்ராட்ஸ் பண்ணுறேன். Thank you. Okay, அப்போ அவங்க அம்மா பையன் அவங்க விருப்பப்பட்டு எது வேணால் பண்ணிக்கிட்டாலும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை.
இல்லை, எனக்கு என்ன அவசியம் அவங்கள அவங்களுடைய வாழ்க்கை முறையை பற்றி தெரிஞ்சுக்கிறதுல எனக்கு என்ன அவசியம் இருக்குது? அடுத்தவங்களுடைய அந்தரங்கத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுல எனக்கு எந்த ஒரு கருத்தும் இருக்கக்கூடாது இல்லையா?
இல்லை கரெக்டு, தெரிஞ்சுக்கிறது வேற, இது சரி இது தப்புன்னு ஒரு ஸ்டாண்ட் இருக்குல்ல பிரதர்.
ம்.
அப்போ எல்ஜிபிடிக்யூ அவங்க விருப்பம், நோ கன்சென்ட்டோட இருந்தால் தப்பு இல்லைன்னா இதை என்ன சொல்கிறீங்கன்னு கேட்டேன்.
இல்லை, எல்ஜிபிடிக்யூன்றது நீங்கள் அந்த இண்டிவிஜுவல் ஒப்பீனியன் பற்றின ஒரு விஷயம்னு சொல்கிறீங்க. அது it is their freedom. ஒரு ஃப்ரீ க வேர்ல்டில் வந்து they can involve in any any kind of relationship with any person அப்படின்றது தான் நான் சொல்கிறேன்.
ஆமாம், கரெக்ட். அதே தான் இங்கேயும், இதுவும் இவங்க ஃப்ரீடம் தானே. அங்கே வந்து ஒப்பீனியன் கிடையாது, இங்கே ஒப்பீனியன் இருக்குது, இது சரின்றீங்க. இங்கேயும் ஓகே, அவங்க இஷ்டம்னா எனக்கு ப்ராப்ளம் இல்லைன்னு தானே சொல்ல முடியும்.
அதில் வந்து அதில் எதிர்க்கிறதுக்கு எந்த ஒரு கருத்தும் இல்லைன்றது தான் நான் சொல்கிறேன்.
அதான் ஆட்டோமேட்டிக்காக அது சரின்னு ஆயிடுது.
கண்டிப்பாக அது சரிதான்.
Okay, thank you brother. அல்ஹம்துலில்லாஹ், ஒரு வழியாக மக்கள்கிட்ட வந்து அவங்களோட கருத்துக்களை எல்ஜிபிடிக்யூ ஆதரிக்கிறீங்கன்னா ஏன் வந்து இன்செஸ்ட்டை வந்து ஒரு தாயும் மகனும் இருக்கிறத ஆதரிக்கக்கூடாதுன்னு கேட்கும்போது நமக்கே ரியலி ஷாக்கிங்காக இருந்துச்சு. எல்லா மக்களும் அவங்க ரெண்டு பேருக்கு விருப்பம் இருந்தால் எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. வெஸ்ட்டில் கூட இது சம்மந்தமாக ஒரு முஸ்லீம் போய் கேட்கும்போது சில பேர் நெருடலாக யோசிப்பாங்க, எல்ஜிபிடிக்யூ ஆதரித்தாலும் இன்செஸ்ட்டை வந்து இல்லை அப்படின்னு ஒரு மாதிரி பண்ணுவாங்க. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் இப்படி மக்கள் பேசுகிறத பார்க்கும்போது சுபானல்லா, அதுதான் இறைவனை ஒருத்தவங்க சாட்சியாக வழிகாட்டியே ஏற்றுக்கிட்டவங்களுக்கும் மனோ இச்சையை வந்து கடவுளாக ஆக்கிக்கிட்டவங்களுக்கும் இதுதான் வித்தியாசம். ஸோ கண்டிப்பாக அது உண்மையும் கூட தான். எல்ஜிபிடிக்யூ ஆதரிக்கிறாங்கன்னா கன்சென்ட்டோடு இது செஞ்சாலும் தப்பு இல்லைன்னு ஒரு வாதம் வைக்கும் போது அவங்க இன்செஸ்ட்டையும் ஆதரித்து தான் ஆகணும். இன்செஸ்ட்டை எதை கொண்டு அவங்க மறுக்க முடியுன்றது தான் ஒரு நியாயமான வாதம். ஸோ நமக்கு அல்ஹம்துலில்லாஹ் இறைவன் தடுத்திருக்கான். ஏன் வந்து ஓரின சேர்க்கை ஆறாம்? இறைவன் தடுத்திருக்கான் ஆறாம். ஏன் வந்து இன்செஸ்ட் ஆறாம்? இறைவன் தடுத்திருக்கான், அதனால் தடுக்கப்பட்டது பதிலாக இருக்குது. ஸோ இறைவன்ட்டிருந்து வ வரக்கூடிய வழிகாட்டுதலை சரியாக பின்பற்றும் போது தான் இந்த மாதிரியான தவறான சிந்தனைகளும் தவறான சித்தாந்தங்களையும் ஆதரிக்கக்கூடிய நிலைமை வராது. இன்னும் இஸ்லாமும் கிறிஸ்தவமும் வந்துட்டு இதை பகிரங்கமாக எதிர்க்குது. ஆனால் காலப்போக்கில் இந்த நவீனத்துவம் வந்ததுனால ஓரின சேர்க்கையை ஆதரிக்க ஆரம்பித்து ஆரம்பித்து தாய் மகனோடு இருக்கக்கூடிய உறவு வரைக்கும் ஆதரிக்க மக்கள் போயிட்டாங்க. ஸோ இறைவன் பாதுகாக்கணும். ஸோ இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ அதிகமான மக்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ எல்ஜிபிடிக்யூ ஆதரிக்கிறது மூலமாக எவ்வளோ பெரிய பாரதூரமான சிந்தனை வந்து தமிழ்நாட்டில் உருவாகுதுன்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. சரியான கைடன்ஸை தெரிஞ்சுக்கணுன்னா இறைவன் அருளிய கடைசி இறைவேதமான திருக்குரான் தமிழாக்கத்தை அன்பளிப்பாக பெற்றுக்கொள்ளுங்கள். ஸோ ஸ்க்ரீனில் தெரிய நம்பரை தொடர்பு கொண்டு வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற பதிவுகளுக்கு LEE TV Network என்கிற நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.